மூப்பதும்
முப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை, இறப்பதில்லை, சேர்ப்பது காட்டக தூரினுமாகச் சிந்திக்கில் நல்லால் காப்பது வேள்வி குடிதன் துருத்தியம் கான் ஆற்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இருவர்க்காட்படோமே. சுட்ட வெண்ணீரு அணிந்தாடுவர் பாடுவர் தூயனையால்
வட்ட குண்டத்தில் ஏறி வளர்த்து ஓம்பி மறை பயில்வார்.
அட்ட கொண்டுண்பது அறிந்தோமேல் நாம் இருவர்க்காட்படோமே.
பேரும் ஓராயிரம் பேருடைய பெண்ணோடானும் அல்லரே.
ஊரும் அது ஒற்றியூர் மற்றையூர் பெற்றவா நாமறியோம். ஆரம்பாம்பது ஆவது அறிந்தோமேல் நாம் இருவர்க்கு ஆட்படோமே.
ஏன கொம்பும் இள ஆமையும் பூண்டங்கு ஓர் ஏறும் ஏரி
கானக்காட்டில் தொண்டரு கண்டன சொல்லியும் காமுறவே.
மானை தோல் ஒன்றுடுத்து புலித்தோல் பெயர்க்கும் இட்டி
யானை தோல் போர்ப்பதறிந்தோமேல் நாம் இருவர்க்கு ஆட்படோமே.
ஊட்டிக் கொண்டு உண்பதோர் ஓன் ஈலர் ஓன் இடு பிச்சையலால்
பூட்டிக் கொண்டு ஏற்றின ஏறுவர் ஏறியோர் பூதம் தம்பால் ஆட்டிக்கொண்டு உண்பதறிந்தோமேல் நாம் இருவர்க்கு ஆட்படோமே.
குரவனார் தம் மகள் தம் மகனார் மணவாட்டி கொல்லை
மறவனாரை அங்கு ஓர் பன்றி பின் போவது மாயம் கண்டீர். அரவணர் ஆவது அறிந்தோமேல் நாம் இருவர்க்கு ஆட்படோமே.
பித்தரை ஒத்து ஒரு பெற்றியரு நற்றவை என்னை பெற்ற
முற்றவை தம்மனை தந்தைக்கும் தவ்வைக்கும் தம்பீரானார். தவமாவது அறிந்தோம்
உம்பரன்
உம்பரான் ஊழியான் ஆழியான் ஓங்கி மலர் உறைவான்.
தம்பரம் அல்லவர் சிந்திப்பவர் தடுமாற்று அறுப்பார்.
அம்பரமாவது அறிந்தோமேல் நாம் இருவர்க்கு ஆட்படோமே.
இந்திரனுக்கும் இராவணனுக்கும் அருள் போரில்த
சிந்துர கண்ணனும் நான் முகனும் உடனாய் தனியே.
அந்தரம் செல்வதறிந்தோமே நாம் இவர்க்கு ஆட்படோமே.
கூடலர் மன்னன் குலநாவலூர்கோன் நலத்தமிழை நாடவல்ல தொண்டன் ஆரூரன் ஆட்படுமாறு சொல்லி.
பாடவல்லார் பரலோகத்து இருப்பது பண்டம் அன்றே.
ஏ
முன்.
அடுத்த.